இப்போ Tamil முஸ்லீம் முன்னேற்ற கழகத்திலிருந்து மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்சி துவக்கி இப்போ அதிமுக அணியில அவங்க இருக்காங்க. நீங்க வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக மக்கள்கிட்ட சொல்லி நீங்க வாக்கு கேட்கறீங்க, திமுக கூட்டணிக்கு வாக்கு கேட்கறீங்க. ஆனா அவங்க அதிமுக கூட்டணியில இருக்கனால அவங்களுடைய அந்த பிரச்சாரங்களையும் விஷயங்களையும் கேட்டு மக்கள் எந்த அளவிற்கு அதிமுக பக்கம் திரும்புவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தமுமுகவுடைய இயக்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சிங்கிற ஒரு அமைப்பு அதிமுக கூட்டணியை அவங்க ஆதரிக்கிற பொழுது அது எந்த அளவுக்கு முஸ்லீம் வாக்குகளை அவங்களுக்கு பெற்று தருமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு இயக்கம் சொல்லக்கூடியதை மக்கள்லாம் எப்ப கேட்பாங்கன்னு சொன்னா மக்களுக்காக அந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தா தான் கேட்பாங்க. இப்ப இந்த மனிதநேய மக்கள் கட்சிங்கிறவங்க இந்த முடிவை அதிமுக ஆதரவுங்கிற முடிவு எடுத்தாங்க. எதுக்கு எடுத்தாங்க என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு திமுக அரசாங்கத்துல முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு பயங்கரமான கொடுமையெல்லாம் செஞ்சு அதை தட்டி கேட்டு அதுக்கு எதிராக போய் அங்க சேர்ந்திருந்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பா முஸ்லிம்கள் வந்து அவங்க போய் நிப்பாங்க. இவங்க அதிமுகவுல போனதுக்கு என்ன காரணம் என்று பாத்தீங்கன்னா, திமுகவோட தான் இருந்தார்கள். இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு திமுக ஆட்சியில நிறைய சில துன்பங்கள்லாம் வந்தது, அந்த உரிமைகள்லாம் பறிக்கப்பட்டது. நாம அதை எதிர்த்து போராட்டங்கள்லாம் பண்ணணும். அந்த நேரத்தில் எல்லாம் இவங்க வந்து முட்டு கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். எந்த அளவுக்கு இருந்தாங்க? இடஒதுக்கீடு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, டெல்லியில போய் மாநில அரசுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற அதிகாரம் கிடையாது, மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஏன் இப்படி கேட்டாங்க தெரியுமா? திமுக கூட்டணியை வந்து சங்கடப்பட்டக்கூடாது, இடஒதுக்கீடு கேட்கறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்கிற அதிகாரமே கருணாநிதி கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க டெல்லியில போய் மக்களை கூட்டி போய் போராட்டம் பண்ணாங்க. அப்ப திமுகவோட இருக்கும் பொழுது சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு வர்றது தெரிஞ்சியும் கூட அந்த திமுகவினர் மனம் புண்படக்கூடாது என்பதற்காக வேண்டி அவங்க தூக்கி பிடிச்ச காட்சியை பார்த்தோம். அதே மாதிரி வந்து இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. இவங்க சட்டத்துல இடம் இல்லைன்னாங்க, ஆனா கொடுத்துட்டாரு அவர். நம்ம போராட்டத்துக்கு பிறகு கொடுத்ததுல வந்து ஒழுங்கா கிடைக்கலன்னு சொல்லி நாங்க போராட்டம் பண்ணும் பொழுது இவங்க வந்து அரசியல் அடிச்சு ஓடி தெரியாதவர்கள், படிக்காதவர்கள், ரோஸ்டர் முறை என்று ஒன்று இருக்கிறது, இதனுடைய பலன் வந்து 25 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேரம்பேத்தி காலத்தில் இடஒதுக்கீடு கொடுக்க கிடைக்கும் என்று சொல்லி இவங்க வந்து முட்டு கொடுத்தார்கள். இந்த தமுமுகவினர்கள் அவங்க தனியார் தொலைக்காட்சியில அரை மணி நேர நிகழ்ச்சியில சொல்லும் பொழுது இது வந்து இந்த இட ரோஸ்டர் முறையில 100க்கு 3 இப்ப கிடைக்காது, பிற்காலத்துல நமக்கு கிடைக்கும், ரோஸ்டர் முறைன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொன்னார்கள். அப்ப இந்த திமுகவில் இருக்கிற காலம் வரைக்கும் நாங்க வந்து சமுதாயத்திற்காக அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் பொழுது இவங்க வக்ஃபு வாரியம் என்று வைத்துக் கொண்டும் திமுகவோட உறவு வைத்துக் கொண்டு கட்ட பஞ்சாயத்துகள் செய்து கொண்டும் இருந்த காரணத்தினால முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையில் அநீதி இழைக்கப்பட்டதாக நாங்கள் போராடிய பொழுதும் இவங்க வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா இருந்தார்கள். அப்ப சமுதாயத்தை முன்னிறுத்தி அந்த கூட்டணியில் இருக்கல. அப்ப அங்கிருந்து அதிமுக ஏன் வந்தாங்க என்று கேட்டா, சென்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு 2 சீட்டு வேணும்னு கேட்டாங்க. ஆனா அவர் கரெக்டா கணக்கு பண்ணி அவர் தப்பா தான் கணக்கு பண்ணிட்டார், ஒரு சீட்டு கொடுக்குறேன்டாரு. ஆனா ஜெயலலிதா கணக்கு வந்து அரை சீட்டு தான், 6 கொடுக்கல, இல்ல 3 தான் கொடுத்திருக்கிறாங்க. அவர் தப்பா கணக்கு பண்ணி நினைஞ்சார் கருணாநிதி, ஒரு சீட்டு கொடுக்குறேன்டாரு பார்லிமெண்ட்ல. ஒரு சீட்டு என்பது 6 சட்டசபைக்கு சமமானது. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை விட பெருசா இவங்க தங்களை தாங்கள் நினைத்துக் கொண்டு எங்களுக்கு 2 பார்லிமெண்ட் சீட் வேணும், 6 6 12 சட்டசபை தொகுதி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவர் கொடுத்தது நியாயமானதுங்க. இவங்க இப்ப 3 சீட்டு வாங்கி இருக்கிறதோட ஒப்பிட்டு பார்த்தால் அது வந்து பறக்கத்தா டபுள் மடங்கு. 6 ஒரு பார்லிமெண்ட் என்பது 2 6 சட்டசபைக்கு சமமானது. அவர் கருணாநிதி வந்து ஜெயலலிதா மதித்ததை விட 2 மடங்கு மதித்து இவங்களை உங்களுக்கு ஒரு பார்லிமெண்ட் தர்றேன் என்று சொன்னார்கள். இதுவே பார்லிமெண்ட் தேர்தலாக இருந்தா ஜெயலலிதா 3 கிடைச்சிருக்குமா, 1 கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. 3 சீட்டுக்குள்ள ஆளுக்கு தான், நீங்க அரை பார்லிமெண்ட் கிடையாது, 80 வரும்போது பாத்துக்கிறோம்னு இருப்பாங்க. அப்ப அவர் ஏதோ ஒரு மரியாதை கொடுத்து ஒரு சீட்டு தர்றேன்டாரு. பிளஸ் முஸ்லீம் லீக் வேற கொடுக்குறாரு, 2 முஸ்லீம் எம்பி வந்திருப்பாங்க. இவங்க ஒரு சீட்டை வாங்கி முஸ்லீம் லீக் ஒண்ணு கொடுத்தாங்கன்னா 2 எம்பி வந்திருப்பாங்க. அப்ப ஒரு பார்லிமெண்ட் சீட்டு கொடுத்தவன இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இவங்க தங்களை தாங்களே பெரிய சக்தியாக நினைத்து கொண்டு அதெல்லாம் முடியாது என்று சொல்லி அதை விட்டு கூட்டின்னு வெளியே வந்தாங்க. இந்த சீட்டுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் 2 பார்லிமெண்ட் சீட்டு இவங்களுடைய சக்திக்கு ரொம்ப அதிகம். இப்ப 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 ஒரு பார்லிமெண்ட் இவங்களுடைய சக்திக்கு அதிகம். அந்த மாதிரி ஒரு இதுல கொடுத்திருக்கும் பொழுது அதை கோவிச்சுக்கிட்டு தான் வந்தாங்கும் போது மக்களுக்கு தெரியுது, இவங்க வந்து ஜெயலலிதா பக்கம் வந்து திமுக விட்டு வெளியேறியது வந்து சொந்த லாபத்திற்காக, சொந்த ஒரு 2 பேருக்கு எம்பி ஆகணுங்கிற கனவு போயிடுச்சுங்கிறதுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க தாங்கள் யார் என்று காட்டுவதற்காக வேண்டி 4 இடத்துல தனியா நின்றாங்க. அப்பதான் அவங்க யாருங்கிறது மக்களுக்கு தெரிகிறது. 4 பார்லிமெண்ட் தொகுதியில நின்று இப்ப இந்த சென்னையில எடுத்துக்கொண்டு திருவல்லிக்கேணி அந்த பார்லிமெண்ட்ல வந்து நின்று என்ன செஞ்சாங்கன்னா, மத்திய சென்னை பார்லிமெண்ட்ல நின்று 12,000 ஓட்டு வாங்குறாங்க. அந்த 12,000 ஓட்டு கூட அவங்க தனித்து நின்று வாங்கின ஓட்டு கிடையாது. அவர்களோடு கிருஷ்ணசாமி, அவர்களோடு நடிகர் கார்த்திக், அவர்களோடு சரத்குமார், அவர்களோடு பல முஸ்லிம் இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு அது ஒரு 20 இயக்கத்துக்கு மேல அவ்வளவு இயக்கங்களும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா அந்த பார்லிமெண்ட்ல போட்டிக்கிட்டு வெறும் 12,000 ஓட்டு வாங்குறாங்க. ஒரு பார்லிமெண்ட் என்பது 6 சட்டசபை கொண்டது. அப்ப 12,000 6ஆல வகுத்தோம்னா ஒரு சட்டசபைக்கு 2,000 வாங்கி இருக்கிறாங்க. ஒரு சட்டசபைக்கு 20 இயக்கங்கள் சேர்ந்து 2,000 வாங்கினாங்கன்னா ஒரு இயக்கத்துடைய ஓட்டு 100 தான். அப்ப இவங்களுக்கு வந்து ஒரு சட்டசபையில 100 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு உள்ளது. இதுதான் இவங்களுடைய பலம். அப்ப இவங்க அப்பதான் நினைச்சு பாக்குறாங்க, ஒரு சீட்டுக்கு ஒத்துருக்கலாமே, அதுவே நமக்கு அதிகமா இருக்குது, அதனால அந்த 3க்கு ஒத்துக்கிட்டாங்கல்ல விளங்கிக்கிறேன்னு. இவங்க மக்கள் ஆதரவு இல்லாதவர்கள் என்பதை இவங்களே விளங்குனதுனாலதான் இப்ப திமுக மறுபடியும் தூத்து விட்டாங்க.
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அதையும் விளங்கிக்கணும். இப்ப அதிமுக வர்றாங்களே, அதுக்கு முன்னாடி திமுகவில் தூது விடும் பொழுது அவங்க அந்த பார்லிமெண்ட் கணக்கை வாங்கி பார்த்துருக்குறாங்க. இன்னும் இவ்வளவுதான் வாங்கியிருக்கிறாங்க, தொகுதிக்கு 100 ஓட்டு வாங்கினாலும் இவங்களுக்கு எதுக்கு ஒரு சீட்டை கொடுக்கணும், ஒரு சீட்டு கொடுக்க ஒரு சட்டசபை சீட்டு கூட ஓட்டு காணாம நாளையும் சேர்த்து கூட 80,000 ஓட்டு கூட வரலையே, 4 பார்லிமெண்ட்லையும் சேர்த்து 80,000 வந்தா ஒரு சட்டசபை கணக்கு, ஒரு சட்டசபை கொடுக்குற அளவு கூட இவங்கள்ட்ட ஓட்டு இல்லைங்கும் போது இவங்களை சேர்க்க வேணாம்ப்பா, கட்ட பஞ்சாயத்து வர பண்ணுவாங்க, இவங்களால நமக்கு பெரிய இடைஞ்சல் வரும், கூட்டணியில சேர்க்க வேணாம்னு மறுத்துட்டாங்க. அப்ப ரெண்டு பக்கம் பேசிட்டு இருக்கோம்லாம் சொன்னாங்க இவங்க. அதுக்கு பிறகுதான் அதிமுகவில் போய் அந்த அம்மாவுக்கு இந்த உலகம்லாம் தெரியாது, ஏமாத்தி 3 சீட் வாங்கிட்டாங்க. 3 கொடுக்க கூடாது இவங்கள்ட்ட எதுக்கு. அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் பாக்குறாங்க, அதாவது இவங்க அதிமுகவை இப்ப ஆதரிப்பது வந்து இந்த 3 சட்டசபை சீட்டு கொடுத்ததற்காக தவிர இடஒதுக்கீடு காரணமா, இடஒதுக்கீடு தேர்தல் அறிக்கையில சொல்லலன்னு இருக்கும் பொழுது கூட ஆதரிக்க ரெடியா இருக்கிறாங்க. இந்த ஆதரிக்கிற முடிவை தேர்தல் அறிக்கை வருவதற்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. சமுதாய சம்பந்தமா எந்த விதமான பேரமும் அவங்க என்ன செய்யல, பேசவே கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது
6 மாதத்துக்கு முன்பு அடுத்த சொல்லிருக்காங்க.
6 மாதத்துக்கு முன்பாவே எடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் இடஒதுக்கீடுங்கிற டாபிக் அங்க வரல, இவங்களுக்கு வேண்டிய இடஒதுக்கீடு. அப்ப நீங்க என்ன பார்க்கணும்னா, முஸ்லீம்கள் ஒரு காலத்துல ஏமாந்து போயெல்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு என்ன பாக்குறாங்கன்னா, இவங்க ஏன் திமுக ஆதரிக்கிறாங்க, அவங்க ஏன் அதிமுக ஆதரிக்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. நாங்க ஏன் ஆதரிக்கிறோம், இடஒதுக்கீட்டை வச்சு ஆதரிக்கிறோம். இவங்க ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா 3 இடம் கொடுத்தாங்கன்னு ஆதரிக்கிறாங்க. அப்ப அவங்க எம்எல்ஏ ஆகுறதுக்காக வேண்டி நம்ம எதுக்கு ஓட்டு போடணும்னா முஸ்லீம்கள் நினைப்பாங்க. அதனால இவங்களுடைய இவங்க போய் சேர்ந்ததுனால முஸ்லீம்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, சொந்த நலனுக்கு போயிருக்கிறார்கள், Thowheed ஜமாத் இடத்துல சொந்த நலன் இல்லை அப்படிங்கும்போது ஒரு பாதிப்பு வராது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, இவங்க திமுகவுடைய கூட்டணி வைத்திருந்த அந்த நேரத்தில் இவங்க முஸ்லிம் சமுதாயத்துக்கு பண்ண துரோகங்கள்லாம் மக்கள்கிட்ட நிழலாடுகிறது. வக்ஃபு வாரியத்தை வைத்துக் கொண்டு என்ன செஞ்சாங்கன்னா, நிறைய வக்ஃபு சொத்துக்களை வந்து தாரை வார்க்க விட்டார்கள். இந்த ECRல இருக்கக்கூடிய பல கோடி ரூபாய் மதிப்புடைய கானாத்தூர் பள்ளிவாசலுக்கு சம்பந்தமான சொத்தை தாரை வார்த்து கொடுத்தார்கள். Thowheed ஜமாத்து போராட்டம் பண்ணி அதை மீட்டு கொடுத்தது கண்ணு முன்னாடி இருக்கிறது. பரங்கிப்பேட்டையில ஒரு தனியாருடைய சம்பாதிப்பதற்காக என்ன செஞ்சாங்க, அடிமாட்டு விலைக்கு குத்தகைக்கு, நீண்ட கால குத்தகைக்கு வக்ஃபு சொத்தை கொடுத்தார்கள். அப்ப அதையெல்லாம் நம்ம வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறோம். இது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். வக்ஃபு வாரியம் இருந்து கொண்டு வேண்டியவங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சார்கள் அது மக்களுக்கு தெரியும். இந்த வக்ஃபு வாரியத்தை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தை மிரட்டி 10 ஜமாத்து உறுப்பினர்கள்னா 5 பேர் தமுக காரன் இருக்கணும், இல்லைன்னா உன்னை வந்து வக்ஃபு வாரியத்தை நடவடிக்கை எடுத்துருவேன் என்று ஒவ்வொரு பள்ளிவாச முத்தவழிகளும் பட்ட பாடு அவங்களுக்கு மறந்திருக்காது, ஊர் மக்களுக்கு மறந்திருக்காது. அப்ப அவங்கள வந்து பள்ளிவாசல் நிர்வாகத்தை கைப்பற்றினார்கள். இப்ப நல்லா விளைவிக்கணும், இந்த தமுமுக காரர்களை வந்து திமுகவோட கூட்டணி வைத்திருந்த காரணத்தினால் வக்ஃபு வாரியத்தினுடைய சேர்மன்கிற அந்த பதவியை வாங்கி கொண்டு இவர்கள் ஒவ்வொரு முத்தவள்ளிகளையும் மிரட்டினார்கள். திண்டிவனத்திலே அந்த வக்ஃபு சொத்தை தாரை வார்த்தார்கள், பரங்கிப்பேட்டையில வார்த்தார்கள். அதே மாதிரி இந்த சென்னையில் எடுத்துக்கிறங்க, இந்த கோடம்பாக்கத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இந்த பள்ளிவாசல் நிர்வாகிகளோட பிரச்சனை வந்தவுடனே இவங்க போய் நுழைஞ்சி நிர்வாகிகளை விரட்டி விட்டு அந்த வக்ஃபு வாரியம் இருந்ததுங்கிற ஒரு அந்த பலத்தை வச்சு விரட்டி கைப்பற்றி வைத்துக் கொண்டு தமுமுக அலுவலகம் ஆக்கி விட்டார்கள் பள்ளிவாசலை. அவங்க பேனர்களும் கொடிகளும் அவங்க சம்பந்தப்பட்ட பொருள்களை போச்சு ஒரு குடோனாக ஆக்கி செவர் முழுவதும் அவங்களுடைய விளம்பரங்களை எழுதக்கூடிய அளவுல அந்த முத்தவள்ளிகள்லாம் விரட்டி அடித்து விட்டு கைப்பற்றி கொண்டு வைத்திருக்கிறார்கள். இப்படி மயிலாப்பூர்ல அது மாதிரி செய்திருக்கிறார்கள். அப்ப எத்தனையோ பள்ளிவாசல்களை கைப்பற்றி வைத்துக் கொண்டு அதுல வரக்கூடிய வாடகையை சாப்பிடுவதற்காக அராஜகம் செய்து கொண்டிருந்தார்கள்னா இவங்க வந்து அங்க சேர்ந்ததுனால அதிமுக மைனஸா தான் ஆகும். ஒவ்வொரு ஜமாத்தார்களும் இவங்க நுழைச்சிடக்கூடாது. எத்தனை முத்தவள்ளிகளை அவங்களுடைய அடியாள்களை வச்சு கட்டி தூக்கிட்டு வந்து வக்ஃபு வாரிய அலுவலகத்தை வச்சு மிரட்டினார்கள். அந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஒரு பொருளை ஒரு சொத்தை விற்கிறதுக்கு என்ன செய்யணும்னு. அது மாத்திரம் இல்லாம சுனாமியில வந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்களை வசூல் பண்ணி அவங்களே சாப்பிட்டு கொண்டார்கள் என்பதற்கு அடுக்கடுக்கான ஆதாரத்தை வச்சு பகிரங்க விவாதத்துக்கான்னு கூப்பிட்டோம். முடிஞ்சா வழக்கு போட்டு பாருங்கன்னா சொன்னோம், ஆதாரங்களோட உணர்வுல எழுதணும். அப்ப சுனாமின்ற எவ்வளவு பெரிய பாதிப்பு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஜப்பான் சுனாமிக்கே அங்க உள்ள நிதி ஒரு கண்ணீர் விடுறான். அப்ப சொந்த நாட்டு மக்கள் சுனாமியில பாதிக்கப்படும் போது அதை வந்து அப்படியே சுருட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு போனா கூட நாகூர்ல ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டி சுனாமிங்கிற பேர்ல இவங்க சொத்தாக்கி வச்சிருக்கிறாங்க. சுனாமின்னா மக்களுக்கு வீடை கட்டி கொடுத்துருன்னு, சுனாமி வந்தால் தங்கி கொள்வார்களாம். கல்யாண மண்டபத்தை கட்டி இவங்க வந்து வாடகை விட்டு சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. அது சுனாமி பாதுகாப்பு மையம்னு பேரு. அது என்னைக்கா சுனாமி வந்தா அதுக்கு வந்து தங்கிருவாங்கன்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அது சுனாமிக்கு நிக்குமான்றது அது ஒரு தனி விஷயம். அது அந்த அந்த டெக்னிக்கல்ல கட்டப்பட்டிருக்காண்டு. இது ஏன் ஓன் பேர்ல இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு வரைக்கும் அந்த மண்டபம் வந்து அரசாங்கத்தில் ஒப்படைச்சிட்டானா? சுனாமிக்குன்னு வாங்கின காசுல வந்து பல லட்சம் ரூபாயில வந்து கல்யாண மண்டபம் கட்டி இவங்களுடைய அமைப்புடைய சொத்தாக வைத்திருக்கிறார்கள்னா இவங்க எந்த மாதிரி மோசடி செய்வார்கள், இது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஃபித்ரான்னு சொல்லி நோம்புல ஏழைகளுக்கு விநியோகிப்பதற்காக வசூல் பண்ணி அந்த காசை மக்களுக்கு விநியோகிக்காம என்ன செய்யறாங்க, வெளிநாட்டை நம்பி கொடுத்தாங்க. அதையெல்லாம் அவங்க இயக்க செலவுகளுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அதே முன்னொன்னு எடுத்துக்கிறங்க, அதாவது கல்வி வேலை வாய்ப்புல இடம் இல்லைன்னு பாடுபட்டு இருக்கிறோம். முஸ்லிம்களுக்கு உள்ள வக்ஃபு வாரியத்தின் சார்பாக ஒரு கல்லூரி மதுரையில் நடத்தப்படுகிறது. அந்த வக்ஃபு வாரிய கல்லூரியில வந்து ஆசிரியர்கள் 11 ஆசிரியர்களை வந்து நியமிக்கப்பட வேண்டிய நிலை வரும் பொழுது அந்த 11 ஆசிரியர்களையும் முஸ்லீம் அல்லாதவர்கள் நியமிக்கிறாங்க. முஸ்லீம் வக்ஃபுல நடத்தக்கூடிய ஒரு பள்ளிவாசல்கள்ல பணம் வாங்கி கொண்டு அரசியல்வாதிகளுக்கு உடந்தையாக, அதுக்கு வந்து இவர் தமுமுக வக்ஃபு வாரியம் இருக்கும்போது உடந்தையாக இருந்து அதுல முஸ்லீம் அல்லாத நியமிக்கப்பட்டாங்க. ஆனா பல வருடங்களாக தற்காலிக பணியாளர்களாக அங்கே முஸ்லீம் வாத்தியார்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்காம வெளியிலிருந்து முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வந்து அவங்களுக்கு அந்த இடத்தை கொடுத்தார்கள். நம்ம கூட அதுக்கு போராட்டம்லாம் பண்ணி இருக்கிறோம். அப்ப இப்படி துரோகம் செய்தார்கள். அதே மாதிரி வந்து மதுரை திருச்சியில வக்ஃபுக்கு சொந்தமான ஒரு இடத்தை இவங்க கூட்டணியில இருந்த காரணத்தினால அந்த அறிவாலயம்ங்கிற திமுக அலுவலகம் கட்டுவதற்காக வேண்டி தாரவாத்து கொடுத்தாங்க. அப்ப கூட்டணியில் இருந்தாங்கன்னு சொன்னா, ஆளுங்கட்சிக்கு வக்ஃபு சொத்தை தாரை வார்த்து கொடுக்கிற அளவுக்கு இருந்தாங்கன்னு சொன்னா, நாளைக்கு என்ன செய்வாங்க, எம்ஜிஆர் மாளிகைக்கு வார்த்து கொடுப்பார்கள். நாளைக்கு இவங்க வந்தாங்கன்னு சொன்னா அண்ணா அறிவாலயத்துக்கு கொடுத்த மாதிரி வக்ஃபு சொத்தை தூக்கி எம்ஜிஆர் அறிவாலயம் அவங்க அதிமுகவில் கட்டுவாங்கல்ல, அப்ப தூக்கி நம்ம இடத்த கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இவங்க வந்து துரோகம் செஞ்சாங்க. அதை விட ஒரு பெரிய துரோகம், பாபர் மசூதி தீர்ப்பை வந்து அவ்வளவு பேரும் கண்டிக்கிறார்கள். ஜெயலலிதா வருத்தப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி வரவேற்க தக்க தீர்ப்புன்னு சொன்னவர் இந்த ஜவாஹிருல்லா, தமுகவுடைய தலைவர். இது வந்து ஆறுதல் அளிக்கக்கூடிய தீர்ப்பு. ஒட்டுமொத்த ஒரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு தீர்ப்பை ஜெயலலிதா வந்து அறிக்கை விட்டோம்னா, ஓ இந்த மாதிரி தான் நம்மளும் அறிக்கை விடணும், வரவேற்றாங்கல்ல ஜெயலலிதா, உடனே அறிக்கை விட்டார் இவர் வரவேற்கிறோம்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு எப்படி சமுதாயத்துக்கு பாடுபடுவாங்க? இப்படி நிறைய அடுக்கடுக்காக கட்ட பஞ்சாயத்து என்றும் அது மாதிரியான ஒரு மோசமான அதிரடி ரவுடித்தனங்கள்லாம் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள், நடுநிலை மக்கள் மத்தியில இவங்க வந்து ஆபத்தான ஆளுக்க, டேஞ்சரான ஆளுக்க, ஒரு ரவுடித்தனம் பண்ணுவாங்க என்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் இருக்கிறது. ஒரு முஸ்லீம் லீக் மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு பேர்லாம் இவங்களுக்கு இல்லை. அவங்க அதுல அடிக்கடி வரமாட்டாங்க, வம்பு தும்புக்கு வரமாட்டாங்க. அவங்க என்ன சொல்ல ஒரு பக்கம் சாந்தா இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பேர் அவங்க எடுக்கல. அடித்தடி கட்ட பஞ்சாயத்து அது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுக்கு அவங்க ஆளாகல. இவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களோட ஒட்டுமொத்த அந்த கேரக்டரும் அந்த ஒவ்வொரு பள்ளி வாசல் நடந்து கொண்ட விதங்களும் அப்படி பசுமரத்தை ஆணி மாதிரி முஸ்லீம்களுடைய உள்ளத்துல இருக்கிறது. ஒவ்வொரு ஜமாத்தார்களும் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி மாற்றம் வந்து இவங்க ஏதாவது பண்ணா என்ன ஆகுமோ, பள்ளிவாசல் உள்ள வந்து கட்சி அலுவலகம் ஆக்கிடுவாங்களோ, நம்மளை தூக்கி தள்ளிடுவாங்களோன்னு இந்த மாதிரியான ஒரு அச்ச உணர்வுல தான் இருக்கிறாங்க. வேணும்னா இவங்க சேர்ந்ததுனால இருந்த கொஞ்ச நஞ்ச முஸ்லீம் ஓட்டு அதிமுகவுக்குன்னு இருக்கும்ல, அது மைனஸ் ஆகுமே தவிர கண்டிப்பா இவங்கனால 2 ஓட்டு கூட கூட கிடைக்காது. இவங்க சேர்ந்ததுனால, சேராமல் இருந்தால் கூட கொஞ்சம் ஓட்டுகள் கிடைக்க வாய்ப்பு இருந்தது. இவங்களை வந்து சேர்த்ததுனால முஸ்லீம்கள்ட்ட எந்த ஒரு லாபமும் ஜெயலலிதாவுக்கு கிடைக்காது என்பதுல கடுகளும் சந்தேகம் கிடையாது.
இப்ப வந்து தமுக அவங்க வந்து வக்ஃப் போர்டுல இருக்கும்போது அல்லது திமுகவோட சேர்ந்து இருக்கும்போது அவங்க செய்த இதெல்லாம் சொன்னீங்க. நீங்க என்ன செஞ்சிருந்தாலும் அவங்க முஸ்லீம் வேட்பாளர் என்ற ரீதியில வந்து இந்த தேர்தலில் நீங்க ஆதரிக்கலாம் தானே, அவங்களே எதுக்குறீங்க?
அதாவது இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, அந்த தமுமுகவுடைய அரசியல் பிரிவான மனிதநேய மக்கள் கட்சி அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் முஸ்லீம்களா இருக்கிறாங்களே, அதுக்காக வேண்டி நம்ம வந்து அவங்கள ஆதரிச்சா என்ன, நீங்க ஆதரிக்கலாம் தானே அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இது வந்து கேட்கலாம், இது ஒரு நல்ல ஒரு வாதம் தான். சில நேரங்கள்ல வந்து முஸ்லீம் வேட்பாளர் என்ற அடிப்படையில் ஆதரிக்கணுங்கிற ஒரு முடிவு வந்தால் அது வரவேற்கத்தக்கதுதான்.
அது எப்ப வரவேற்கத்தக்கதா இருக்கும் என்று கேட்டால், எல்லா இயக்கங்களும் ஒன்று கூடி முஸ்லீம் வேட்பாளர்களை நம்ம ஆதரிப்பதுதான் இந்த தேர்தலில் அஜெண்டா அப்படி என்று முடிவெடுத்து ஒட்டுமொத்தமாக அனைவரும் கூடி முஸ்லீம் வேட்பாளர் நிப்பாட்டி எல்லா கட்சியும் மறந்துருங்க என்று எல்லாரும் முடிவெடுத்து, திமுக காரன் திமுக மறக்கணும், அதிமுக அதிமுக மறக்கணும், ஒவ்வொரு கட்சிக்காரன் அதை மறந்துவிட்டு முஸ்லீம் வேட்பாளர் என்பதற்காக வேண்டி சமுதாயம் கூடி முடிவெடுத்து இருந்தால் முஸ்லீம் வேட்பாளர் என்பதற்காக வேண்டி ஆதரிக்கலாம். இப்ப அந்த மாதிரி இல்லாம ஒவ்வொரு கட்சிக்காரனும் முஸ்லீம் நிப்பாட்டுறான் என்பதற்காக வேண்டி நம்ம ஆதரிச்சோம் என்று சொன்னால் அது வந்து அதுல எந்த ஒரு லாஜிக்கும் இல்லை, அது சரியில்லைங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு ஒண்ணு. ரெண்டாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இந்த தமுமுக காரங்க வந்து நாங்க முஸ்லீம் என்பதற்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம போட ரெடியா இருக்கிறோம், இப்ப கூட போடுவோம். அவங்க ஒரே ஒரு அறிக்கை விடணும். என்ன அறிக்கை விடணும்? நாட்டில் உள்ள எல்லா தொகுதிகள்லையும் முஸ்லீம் வேட்பாளர் நின்றால் அவருக்கு வாக்களியுங்கள், மற்ற தொகுதியில் அதிமுக வாக்களிங்கள்னு வெளிப்படை அறிவிக்கணும். அப்படி அறிவித்தார்களே, உதாரணத்துக்கு நான் அந்த லிஸ்ட் கூட இருக்கு பாருங்களேன். இப்ப நம்ம தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய துறைமுகம் தொகுதி, இந்த துறைமுகம் தொகுதியில வந்து முஸ்லிம் லீக் சார்பாக திருப்பூர் அல்தாப் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பாக பழ கருப்பையான்னு போட்டியிடுறாரு. இங்க வந்து தமுமுக யாரை ஆதரிக்கிறார்கள்? முஸ்லீம் என்பதற்காக எங்களை ஆதரிக்கணும்னு கேட்கிறாங்கன்னா இவங்க கருப்பையாவை ஆதரிக்கணுமா அல்தாப் ஆதரிக்கணுமா என்றால் அல்தாப் ஆதரிக்க வேண்டும். ஆனால் அல்தாபை தோற்கடிப்பதற்காக கருப்பையாவை அவர் ஆதரிக்கிறார்கள். அப்ப எனக்கு முஸ்லீம்னு ஓட்டு போடணும்னு கேட்கறிய, நீனும் உன்னை மாதிரி அவன் ஒரு முஸ்லீம் அமைப்பு தானே, ஒரு முஸ்லீம் அமைப்புல போட்டிடுறான், அதனால நாங்க முஸ்லீமை தான் ஆதரிப்போம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களா? இவங்க சார்ந்த கூட்டணி அடிப்படையில் தான் இவர்கள் முடிவெடுப்பார்களா? மத்தவங்க மட்டும் Islam த்தின் பேர்ல முடிவெடுக்கணுமா? இது என்ன நியாயம் இது? அதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து 1000 விளக்கு தொகுதியில ஹசன் முகமது ஜின்னாங்கிறவர் முஸ்லீம் போட்டியிடுகிறார். இதுல திமுக கூட்டணியில. அதிமுகவுல வளர்மதிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இந்த தொகுதியில ஜின்னாவை தோற்படிப்பதற்காகத்தான் இவங்க வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப என் முஸ்லீம் எங்க போச்சு? ஒரு முஸ்லீம் ஆள் தானே போட்டிடுறாரு. அதே மாதிரி வந்து வாணியம்பாடியில் அப்துல் பாசித்னு சொல்லி ஒரு முஸ்லீம் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து சம்பத்குமார் போட்டியிடுகிறார். இந்த தமுமுக காரர்கள் சம்பத்குமாருக்கு ஆதரவாக என்ன செய்யறாங்க, வந்து வேலை செய்கிறார்கள். அவருக்கு ஆதரவாக ஜெயலலிதா பிரச்சாரம் பண்ணி போகும் பொழுது கொடியை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிறோம் தோக்கடிக்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி வந்து உளுந்தூர்பேட்டையில விடுதலை சிறுத்தைகள் சார்பாக முகமது யூசுப் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து குமரகுருங்கிறது அதிமுக கூட்டணியில போட்டியிடுறாரு. இவங்க யார் ஆதரிக்கிறாங்கன்னா குமரகுரு ஆதரிக்கிறாங்களே தவிர யூசுப்பை தோக்கடிங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து நாகப்பட்டினத்துல முஸ்லிம் லீக் சார்பாக ஷேக் தாவூத் என்பவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து காமராஜ் என்பவர் போட்டியிடுகிறார். தமுமுக காரங்க ஷேக் தாவூத் ஆதரிக்காம காமராஜ ஆதரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து தஞ்சாவூர் தொகுதியில திமுக சார்பா உபயதுல்லா போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ரங்கசாமி போட்டியிடுகிறார். ஆனா இவங்க வந்து ரங்கசாமிக்கு ஆதரவா தான் தமுக காரங்க வேலை செய்யறாங்க. அதே மாதிரி மதுரை மத்திய தொகுதியில கவுஸ் பாஷா என்பவர் திமுக சார்பில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில், அதிமுக கூட்டணி சார்பில் சுந்தரராசன் என்பவர் போட்டியிடுகிறார். இவங்க ஆதரிக்கிற சுந்தரராஜனை கவுஸ் பாஷாவுக்கு எதிராக வேலை செய்யறாங்க. அதே மாதிரி பாளையங்கோட்டையில மைதீன் கான் என்பவர் திமுக கூட்டணியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பழனி என்பவர் போட்டியிடுகிறார் அதிமுக கூட்டணியில. இவங்க ஆதரிக்கிறது வந்து பழனியை தான் ஆதரிக்கிறார்கள். அதே போல கிருஷ்ணகிரியில வந்து ஹசீனா சையதுன்ற ஒரு வேட்பாளர் போட்டியிடுறாங்க. அவரை எதிர்த்து இந்து தான் போட்டியிடுறார், பேர் தெரியல, கணவர் போட்டியிடுகிறார், சையது போட்டியிடுகிறார்.
ஹசீனா சையதுடைய கணவர்.
அந்த தொகுதிகளையும் முஸ்லீமுக்கு ஆதரவு தெரிவிக்காம முஸ்லீம் அல்லாதவருக்கு என்ன செய்யறாங்க, வாக்கு தெரிவிக்க. நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இவங்க வந்து முஸ்லீம்ன்றதுனால எங்களை ஆதரிக்கன்னு கேட்டா குறைஞ்சபட்சம் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், நாங்கள் வந்து இந்த 10 தொகுதிகள்லையும் முஸ்லீமுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இதுல மட்டும் முஸ்லீமை தான் ஆதரிப்போம் அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணா நம்மள ஆதரிக்க ரெடியா இருக்கும். இப்போ ரெடியா இருக்கும். இன்னைக்கு கூட அவங்க அறிக்கை விட்டாங்கன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம், சரி முஸ்லீம்ங்கிறதுக்காக இவங்க செய்யறாங்க, அறிக்கை விட மாட்டாங்க. ஏன்? அப்புறம் அதிமுக மூணுலையும் எங்க மண்ணக்கு வச்சிருவாங்க, அதிமுக ஆதரவு கிடைக்காது. அப்ப இவங்க அறிக்கை விடணும். இவங்க சரியான ஆட்களை தான் என்ன செய்யணும், நாங்கள் முஸ்லீம் என்பதற்காக வேண்டி இந்த 10 தொகுதிகளையும் அதிமுக எதிராகத்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று இவர்கள் சொல்ல தயார் என்று சொன்னால் அப்ப நம்மளும் சொல்லலாம். இவங்களே வந்து கூட்டணிக்காக வேண்டி முஸ்லீமை புறக்கணிப்பாங்கன்னா இவங்களை நம்ம புறக்கணிச்சா என்ன? அப்ப எல்லாரும் உடன்படிக்கை செஞ்சிருந்தா அது சரியா வரும். எப்ப சரியா வரும்னு கேட்டா முஸ்லீம்களுக்கு எல்லாம் ஒன்னா கூடி நம்ம எந்த கட்சியில கூட்டணி இருந்தாலும் முஸ்லீமுக்கு மட்டும் ஆதரவு எடுத்தாங்கன்னா நாங்களும் கூட்டணி சேர்ந்துக்குருவோம். இவங்களுக்கு மட்டும் என்ன தனி நியாயம்? அதனால இதை ஒண்ணு நீங்க பார்க்கணும். அது போக வந்து இவங்க வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரிச்சீங்கன்னு சொன்னா முஸ்லீமுடைய பிரச்சனை வரும், வாயை திறப்பாங்களா? திமுகவுலே வாயை திறக்காதவங்க அதிமுக திறக்க முடியுமா? திமுகவுல வாயை திறந்தா ஒண்ணும் நடக்காது. அதிமுகவுல கட்சிக்காரன் வாயை திறக்க முடியாது. இவங்க போய் முஸ்லீம் சமுதாயத்துக்கு என்ன பேசுவாங்க? சட்டசபையில எந்திரிச்சு பேச முடியுமா? அங்க எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு ஏதாவது வாயை திறக்க முடியுமா?
தீர்ப்பை ஆமோதிச்சிட்டாங்க.
எது பாபர் மசூதி தீர்ப்பை அம்மா எப்படி சொன்னா அம்மா விரும்புவாங்கன்னு பார்த்துக்கிட்டு என்ன செய்யறாங்க, கரெக்டா அறிக்கை விடுறாங்க.
பாபர் மசூதி.
அந்த முந்திக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரண சாதிக் பாச்சான்னு ஒருத்தர் இறந்துட்டாரு, இதுல இஸ்லாமிய கலர் குத்தலாமா? அவர் ஒரு கொல்லப்பட்ட தற்கொலையோ ஏதோ ஒண்ணு, அது பாதிக்கப்பட்ட விஷயம். அதுக்கு நம்ம வந்து விசாரணை நடத்தணும், நடவடிக்கை இருக்கட்டும். முஸ்லீம் என்ற காரணத்திற்காக சாதிக் பாட்சாவை கொண்டு விட்டார்கள் அப்புறம் முந்திக்கிட்டு அறிக்கை விடுறாரு திமுக தலைவர். எல்லாத்தையும் இஸ்லாமிய கலரை பூசுவாங்க இப்படி ஒரு கூட்டணியுடைய தலைவியை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் செயல்படக்கூடியவங்க ஜெயிச்சு போனாங்கன்னா எந்த முஸ்லீம் நன்மைக்காக வேண்டி இவங்க குரல் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஜெயலலிதா என்ன கண்ணசைவை பார்த்து அவங்க என்ன விரும்புறாங்களோ, அதிமுக வெளிநடப்பு செஞ்சா இவங்களும் வெளிநடப்பு செய்வாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து எதிர்கட்சியா இருந்தாங்கன்னு வைங்க, அதான் நடக்கும். அதனால வந்து முஸ்லீம் என்பதற்காக ஆதரித்தல் என்பது வந்து அது அப்படி முடிவு எடுத்தால்தான் சரியா வரும். அந்த முடிவு நாங்க எதிரிகள் கிடையாது. அப்படி எல்லாரும் முடிவு எடுக்கணும். எல்லா இயக்கங்களும் சேர்ந்து முஸ்லீமுக்கு முஸ்லீம் ஆதரிக்கணும் என்று ஒரு முடிவு எடுத்து விட்டார்களே ஆனால் அப்ப நம்ம அதுல இருந்து தனியா நின்றா Thowheedh ஜமாத்தை குறை சொல்லலாம். எல்லா முஸ்லீம் இயக்கங்களும் அவங்க கட்சி அடிப்படையெல்லாம் தீர்மானிக்கிறாங்களே தவிர முஸ்லீம் யாரும் தீர்மானிக்கல. அப்ப பரஸ்பரமா இருக்கணும். இதெல்லாம் என்ன இருக்கணும்னு கேட்டா பரஸ்பரமா இருந்தா தான் நீ அப்படி செய்யணும் நான் அப்படி செய்யணும், அப்படி இருந்தா சரியா வரும். முஸ்லீம் லீக்கு அவங்க கூட்டணி தான் ஆதரிப்பாங்க, தமுக அவங்க கூட்டணி தான் ஆதரிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் கூட்டணி ஆதரிக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து அதில் ஸ்பெஷல் விதிவிலக்கு எப்படி கொடுக்கறது? அதுக்கு எந்த நியாயமும் இல்லை. போன தேர்தலில் கூட இங்கே இதே துறைமுகத்தில் வந்து சீமா பஷீர் போட்டிக்கிட்டார், அவரை தோக்கடிக்க பாடுபட்டார்கள். அதே மாதிரி தாவூத் மியா கான் வந்து கருணாநிதி எதிர்த்து போட்டிக்கிட்டார், அவரை தோக்கடிக்க பாடுபட்டார்கள். அதே மாதிரி பத்ர் சையது வந்து போட்டிக்கிட்டார்கள், அவங்கள தோக்கடிப்பதற்கு நினைஞ்சாங்க இந்த தமுக காரங்க, போராடினாங்க. முஸ்லீம் வரக்கூடாது என்பதற்குரிய எல்லா வேலைகளும் இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இவங்க வந்து நாங்க முஸ்லீம் ஓட்டு போடுங்கன்னா இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? மக்கள் இந்த அயல் கிரகத்தில வாழ்றாங்க, இவங்க Islam த்துக்கு எதிராக என்னென்ன செஞ்சாங்க, முஸ்லீம் வேட்பாளர் தோக்கடிக்க என்னென்ன பண்ணாங்கன்னு பதிஞ்சு இருக்கிறது. இவங்க அதுல ஜெயிக்க முடியாது, மக்கள் நம்ப மாட்டாங்க.